வணக்கம். இந்த நன்னடத்தை விதிகள் சம்மந்தமாக இது வரைக்கும் 9 வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இது 9ல் 10 வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து government servants annual property return submit பண்ணுறதும், அதை வருடாந்திர சொத்து விவரங்கள், அசையும் சொத்து அசையா சொத்துன்னு சொல்லுவாங்க. அதுவும் வேலைக்கு சேரும்போது முதல் முதல்ல என்ன கொடுக்கணும், சொத்து விவரங்களை சப்மிட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதை இன்னைக்கு பார்ப்போம். ஒவ்வொரு அரசு ஊழியரும் எந்த ஒரு பதவிக்கான தன் முதல் நியமனத்தின் போது, அதை ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது சொத்து விவரங்கள், அதாவது அசையா சொத்து அசையும் சொத்துன்னு சொல்லி அது ஒரு ஃபார்மேட் இருக்குது. அது மட்டும் இல்லை, கடன்களையும் சேர்த்து லைபிலிட்டிஸையும் சேர்த்தே தான் கொடுக்கணும். அது சொந்த பேரில் இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மற்றவங்க பேரில் இருந்தாலும் சரி, அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்த உடனே கொடுக்கணும். அது எப்படி இன்ஹெரிட்டடா, அதாவது பெற்றோர்கள்ட்ட வந்ததா, முன்னோர்கள்ட்ட வந்ததா, இல்லை நம்ம வாங்கினதா, லீஸில் இருக்கா, எந்த மாதிரி இருந்தாலும் சரி, இவர் அந்த அரசு பணியில் சேர்ந்தவருடைய பேர்லேயே அவங்க குடும்பத்து பேரில் இருக்கிற எல்லா சொத்துக்களையும் எல்லா கடன்களையும் விவரங்கள் கொடுக்கணும். அதில் அசையா சொத்து எல்லாத்தையும் கொடுக்கணும். அசைகிற சொத்து, அசையும் சொத்துன்னா டிவி, காரு, அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து ஒரு கணக்கு இருக்குது. அதாவது வங்கி வைப்புத்தொகை, பங்குகள், ஷேர்ஸு, டிபெஞ்சர், கடன் பத்திரம், அந்த மாதிரி பணமாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே எழுதி கொடுக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி மற்ற அந்த மாதிரி அசையும் சொத்துன்னா டிவி, இந்த மாதிரி எதுனாலும் சரி, இதுகளெல்லாம் வந்து எழுதி கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பொருள் வாங்கினா அது அசையும் சொத்தா அசையா சொத்தான்னு பார்க்கணும். அந்த அந்த அசையா சொத்து வாங்கினா, அதாவது இடம், வீடு, அந்த மாதிரி பொருள் வாங்கினா 2 மாதத்துக்கு முன்னாடியே எவ்வளோ வாங்க போகிறோம்னு சொல்லி முன் தகவல்னு கொடுக்கணும், அட்வான்ஸ் இன்டிமேஷன். அது முடிஞ்ச பிறகு நீங்கள் கொடுத்த வேல்யூ அதில் வந்து எல்லாம் இருக்கும், என்னென்ன யார்கிட்ட வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க, எவ்வளோ செலவு, எவ்வளோ அந்த பணம் எங்கேருந்து வருது, எல்லாத்தையுமே அதில் எழுதி வேண்டியிருக்கும். அதை எழுதி கொடுத்த அப்போ இன்னொரு கேள்வி இருக்கும், விற்கிறவரோ வாங்குறவரோ. இப்போ நீங்கள் வந்து வாங்குறீங்கன்னா அவர் விற்கிறவர் வந்து உங்களுக்கு அஃபிஷியலாக தொடர்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நீங்கள் வாங்குறீங்கன்னா விற்கிறவர், நீங்கள் விற்கிறீங்கன்னா வாங்குறவர், அந்த மாதிரி வச்சுக்கிட்டோமே. அவங்க வந்து அஃபிஷியல் தொடர்பு இருந்தால் முன் அனுமதி இல்லாமல் செய்ய முடியாது. முதல்ல எல்லா விவரத்தையும் கொடுத்து அரசாங்கத்திலிருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அசையும் சொத்து வாங்கினா 2 மாதம் ஒரு மாதத்துக்குள்ள தகவல் கொடுக்கணும், எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம், அது வாங்கினதனுடைய பொருளுடைய மதிப்பு. இப்போ கார் எதாவது வாங்குறீங்க, 2 மாத பேசிக் பே கூட இருந்ததுன்னா வாங்கின செலவு. இப்போ டிவி வாங்குறீங்க, அது ஒரு மாதத்துக்குள்ளே கம்மியாக இருக்குது, 2 மாதத்துக்குள்ளே கம்மியாக இருக்குன்னா அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் வாங்குகிற பொருள் வந்து கார் மாதிரி பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து 2 மாத அடிப்படை சம்பளத்தோட அதிகமாக இருக்கும் பேசிக் பேயோட. அப்படி இருக்கையில் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே தகவல் கொடுக்கணும். இது ஒரு அம்சம். இது போக ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எப்படி வாங்குறதுன்னா 2023க்கு ஜனவரி 31, 24க்குள்ள இவங்க வந்து அந்த தகவல் கொடுக்கணும். அதாவது வருடாந்திர சொத்து விவர பட்டியல் அர்த்தம், ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்மெண்ட். அது வந்து மூவபிள் அண்ட் இம்மூவபிள் ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் சொல்லணும். அதை நீங்கள் எப்படி லிங்க் கொடுக்க வேண்டியிருக்கும்னா, முன்கூட்டி தகவல் கொடுத்துருப்பீங்க இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டினா, மூவபிள் ப்ராப்பர்ட்டினா ஒரு மாதத்தில் தகவல் கொடுத்துருப்பீங்க, அந்த டீட்டெயில்ஸும் சேர்த்தே கொடுக்கணும். சரி, எதுவுமே வாங்கலை அப்படின்னா நில், ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துடலாம். ஆனால் வருஷம் வருஷம் கொடுத்தாகணும். கொடுக்காத பட்சத்தில் என்ன நடக்குங்கிறது வந்து முக்கியமான விஷயம். விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு ரூலில் இருக்குது. சப்போஸ் ஒருத்தர் இப்போ 2023க்கு உரிய அந்த அறிக்கை ஸ்டேட்மெண்ட் வந்து 2024 ஜனவரி 31க்குள்ளே கொடுக்குறேன்னா 2024 முழுக்கவே இவர் அந்த தகவல் கொடுக்குறவங்க லேட்டாக கொடுக்குறதுக்கு அவங்க பிரச்சனை பண்ணலாம். எந்த ஒரு தேவைக்கும் சப்போஸ் நீங்கள் வெளிநாடு போக வேண்டிய இருக்குது, அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்னா விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ஸோ கிடைக்காது. பாஸ்போர்ட் வாங்கன்னு நினைக்கிறீங்க, பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கும் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் தேவைப்படும், கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ப்ரொமோஷன் வருது அந்த வருஷம் அப்படின்னா விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் நிப்பாட்டி வச்சுருவாங்க. அதே மாதிரி ஆனுவல் இது 10 year that is assured career progression, 10, 20, 30 இயர்ஸில் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷத்தில் கிடைக்கிறது அந்த வருஷத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் அவங்க கொடுக்க மாட்டாங்க விஜிலன்ஸ் கிளியரன்ஸ். அப்போ என்ன ஆகும், இந்த ப்ரொமோஷன் ஃபைனான்சியல் அப்கிரேஷன்லாம் டிலே ஆகும். இது போக நடவடிக்கையும் எடுக்க முடியும். அதனால் 31ஆம் தேதிக்கு உள்ள ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள கட்டாயம் எல்லோரும் ரூலில் வந்து குரூப் பி குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் இருக்குது. பட் இப்போ நடைமுறையில் வந்து எல்லாரும் வாங்கணுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால் குரூப் சியாக இருந்தாலும் கொடுத்தாகணும் ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்மெண்ட். இது ஒரு முக்கியமான ரூலு. இது அடுத்து வெளிநாட்டில் பொருள் வாங்கினா முன்கூட்டியே அனுமதி வாங்கிக்கிட்டு செய்யணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்களோ இல்லை யார்கிட்ட விற்கிறீங்களோ அவர் வந்து அஃபிஷியல் தொடர்பு இருந்தால் நீங்கள் முன் அனுமதி பெர்மிஷன் வாங்கிடுங்க. So there are 3 things, 3 விஷயம். ஒன்று வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க, வேலைக்கு சேர்ந்துட்டீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, அது வந்து இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அசையா சொத்துன்னு வச்சுக்கோங்க. முன்கூட்டியே வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் தகவல் அந்த ப்ரிஸ்கிரைப்ட் ஃபார்மேட்டில் கொடுக்கணும். அதை கொடுத்து ஒரு காப்பி நீங்கள் கையில் வச்சுக்கணும். சரி, நீங்கள் வாங்குறது அசையும் பொருள், அதாவது movable property, TV, fridge, washing machine, அந்த மாதிரி பொருள் வாங்குறீங்க, காரு எல்லாம், டூ வீலர் அது வாங்குறீங்கன்னா அதனுடைய மதிப்பு 2 மாத அடிப்படை சம்பளம் பேசிக் பேக்கு கூட இருந்ததுன்னா வாங்கி ஒரு மாதத்துக்குள்ளே அந்த தகவல்களை கொடுக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட். நீங்கள் இம்மூவல் ப்ராப்பர்ட்டியோ மூவல் எது வாங்கினாலும் சரி, மூவபிள் ப்ராப்பர்ட்டி எது வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்குறவரோ அல்ல விற்கிறவரோ அவர் வந்து உங்களுடைய அஃபிஷியல் டியூட்டியில், உங்கள் கடமையில் அவங்க தொடர்பு இருக்கிறாங்க. அதாவது உங்கள் ஆஃபீஸில் அவங்க அந்த அவர் கம்பெனியோ இல்லை அவர் வேலை பார்க்குற கம்பெனியோ நேரடி தொடர்பு இருக்குன்னா முன் அனுமதி வாங்கிட்டு தான், ப்ரையர் பெர்மிஷன்லாம் பண்ண முடியாது. இது மற்றதெல்லாம் இன்டிமேஷன், இது வந்து பெர்மிஷன் வாங்கி ஆகணும். இதுதான் எவ்வளோ வித்தியாசம். அதே மாதிரி ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் வந்து ஜனவரி 31க்குள்ளே எவ்ரி ஒரு ஒரு வருஷம் கொடுத்தா தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த வருஷம் ஓடும். லேட்டாக வாங்குறாங்க சில டிபார்ட்மெண்ட்டில் கண்டோன் பண்ணி, பட் நார்மலாக அது பிரச்சனை கொண்டு போய் விடும். ஏன்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் கைட்லைன்ஸும் அதில் ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால இந்த விஷயங்களில் ஒவ்வொருத்தரும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். அடுத்து வரும் வீடியோவில் மீதி உள்ள விஷயங்களை பார்ப்போம். நன்றி.